Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, February 2025 shorthand type எக்ஸாமினேஷனில் சில அப்டேட், சில ரூல்ஸ் புதுசாக கொண்டு வந்துருக்குறாங்க. ரூல்ஸ்னால் ஆல்ரெடி கொண்டாந்ததை இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா, ஸோ இதான் PDF, ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக February 2025 எக்ஸாமுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னா, ஸோ அப்படியே நீங்கள் PDF கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இண்டெக்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து errata page number 1, general explanatory note on question paper preparation, so question paper setup for shorthand, question paper setup for type writing. So இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா scheme of valuation for shorthand English, so shorthand Tamil, so இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி மாடல் கொஷினும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Type writing shorthand for all grades எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப்லேயே வந்து எல்லாமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க, என்னென்ன சிலபஸ் ரிவைஸ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி என்னென்ன எந்த மாதிரி கொஷின்ஸ் எடுப்பாங்க, எல்லாமே வந்து அவங்க வந்து டீட்டெயில்டாக எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த PDF நான் அட்டாச் பண்ணுற டிஸ்கிரிப்ஷனில் வேணுங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் மெயினான கான்செப்ட் கூட வரலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட்டு. இது என்ன அப்படின்னா, for all subjects and grades of commerce students in accountancy, shorthand type writing having paper 1 and paper 2. So எல்லாத்துலேயுமே shorthand type writing, accountancy மூணுலேயுமே உங்களுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது. இதில் காமனாக ஒரு ரொம்ப காமனான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான என்ன அப்படின்னா, ரிவைஸ் ரூல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, candidates will be declared to have passed in the government technical examinations of the subject if he or she has secured 90 marks in aggregate in both 1 and 2 papers out of 200 marks, subject to minimum of 35 marks in each paper. இதில் இந்த 35 marks இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. போன அப்டேட் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, 45 மார்க் எடுத்தால் தான் பாஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் சஃபர் ஆகிட்டாங்க. ஏன்னா 35 இருக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, ஓகேங்களா? 45ங்கும் போது ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஃப்ராங்காக ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? கஷ்டம் மீன்ஸ் பாஸ் பண்ணலாம், பட் எஃபோர்ட் நீங்கள் நல்லா போடுற மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து அதை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. பழையப்படி வந்து 35 கொடுத்துருக்காங்க. இது உண்மையாலுமே ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. இந்த அப்டேட்லேயுமே இதுதான் ரொம்ப ஹைலைட்டானது, ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு அதாவது போன ஆகஸ்ட் போயுமே 35 தான். அதுக்கப்புறம் அப்டேட் விட்டாங்க, 45 எடுத்தால் பாஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ அகைன் பழையப்படி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஃபஸ்ட் பேப்பர் சாம்பிள் ரெண்டுலேயுமே 35 மார்க் எடுத்துருக்கோன்னு எடுத்தால் பாஸ். ஆனால் ஓவராலாக கன்சிடர் பண்ணும்போது நீங்கள் 90 மார்க்ஸ் இருக்கணும் நீங்கள், ஓகேங்களா? ஸோ 35 ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்து. டைப் ரைட்டிங் எல்லாத்துக்குமே இது அப்ளிகபிள் ஆகும். ஸோ ஷார்ட் ஹேண்டுக்கு மட்டும் கிடையாது, டைப் ரைட்டிங் அப்ளிகபிள் ஆகும் உங்களுக்கு இது. அதே மாதிரி பாருங்கள், அடுத்து இன் ஷார்ட் ஹேண்டுக்குள்ளே வந்து revised questions of exercises. So இதுவுமே என்ன அப்படின்னா, shorthand Tamil junior grade paper 2 questions shall be prepared up to exercise number 61. So Srinivasa Rao முறை புக்கில் எக்ஸசைஸ் நம்பர் 61 அப்படின்னா ஒன்றும் இல்லை, சாப்டர் நம்பர் 20, ஓகேங்களா? ஸோ 20 வரைக்கும் நீங்கள் பார்த்தா போது, அதாவது அத்தியாயம் 20, எண்களும் பேச்சை எடுக்கும் முறையும், அது வரைக்கும் நீங்கள் பார்த்தா போதும், ஓகேங்களா? அதாவது அந்த சாப்டர் நீங்கள் பார்த்துருக்கோன்னு, அதில் நீங்கள் ஸ்க்ரோல் அடுத்த பேஜ் திருப்பினா எக்ஸசைஸ் நம்பர் 61 வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் பார்த்தா போதும், ஓகேங்களா? இது SHORTHAND TAMIL ஜூனியருக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி SHORTHAND TAMIL சீனியருக்கு பாருங்கள். Shorthand Tamil senior paper 2 second பேப்பரில் questions shall be prepared up to page number 190 of shorthand Tamil, sorry, standard Tamil shorthand book, Srinivas Rao book method for 20 questions of outline of words replacing one of the questions from elaboration. அதாவது எலாபரேஷன், இது முன்னாடி வரைக்கும் கண்டென்சேஷன் எலாபரேஷன் மட்டும் செகண்ட் பேப்பர் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எலாபரேஷனில் ஒரு கொஷினை தூக்கிட்டு இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா புக்கில் வந்து பேஜ் நம்பர் 190. ஸோ பேஜ் 190 எடுத்தீங்க அப்படின்னா சட்டமன்றம் சம்மந்தமான சொற்கள் முன்னாடி வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் பார்த்துருக்கோன்னு. அதுக்கு அடுத்து அந்த கிழமைகள், மாதங்கள், இணைப்புகள், வடமொழி சொற்கள் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. பேஜ் நம்பர் 190 வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். அதாவது அத்தியாயம் 28 நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கோணும், எல்லாமே பார்த்துருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் எந்த கொஷின் வேணால் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து மேஜர் அப்டேட், ஓகேங்களா? ஸோ இது ஹைலைட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினிமம் பாஸ் மார்க் வந்து 35 பண்ணது வந்து உண்மையாலுமே ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு கொஞ்சம் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி தமிழ் ஜூனியரில் எக்ஸசைஸ் நம்பர் 61னா சாப்டர் 20, அத்தியாயம் 20, ஓகேங்களா? அது அந்த சாப்டர் நீங்கள் பார்த்துருக்கோன்னு. சீனியருக்கு வந்து பேஜ் நம்பர் 190, ஓகேங்களா? Page number 190 of standard Tamil shorthand book, Srinivasa Rao மாதிரி புக்கில் பேஜ் நம்பர் 190 அந்த இது கொஞ்சம் கொஷின் நீங்கள் பார்த்துருக்கோம் நீங்கள், ஓகேங்களா? ஸோ எலாபரேஷனில் ஒரு கொஷின் தூக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கொஷின் ஆட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் உங்களுக்கு. ஸோ மார்க் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? Elaborations questions 15 + 10 + 10 + 5, condensation questions 35 + 40, இந்த ஆல்ரெடி நமக்கு தெரியும் நமக்கு. ஸோ அவ்வளோதான், ஓகேங்களா? இதுதான் வந்து மேஜர் ரூல்ஸு, அதே இதுதான் ரிவைஸ்டு ரூல்ஸ், ஓகேங்களா? ஸோ வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். Thank you.